நம்ம kalaignar tv ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் ஒரு பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
ஐ ஐசக்கா, ஐயோ பிரசாதம் கீழே போட்டீங்களா? இந்தாங்க இந்தாங்க.
ஐசம்மா, நீங்க மட்டுமா கோயிலுக்கு வந்தீங்க? ஏன் தனியா வரணும்? பவித்ரா தங்கச்சியவாவது கூட கூட்டு வந்திருக்கலாம்ல.
ம்ஹும். பிளான் பண்ணி வரல. கொஞ்சம் குழப்பம் அதிகமா இருந்தா இப்படி தனியா வர்றது வழக்கம்.
எதுக்குக்கா குழம்பணும்? தெளிவா இருங்க. என்ன பாருங்க, இன்னைக்கு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? மாமா இன்னைக்கு எனக்கு ஊரெல்லாம் சுத்தி காமிச்சாரு. பீச்சு, பார்க்கு, அடடடா ஊர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றதை விட என் மாமா இவ்ளோ அன்பா அக்கறையா எனக்கு சுத்தி காமிச்சது சந்தோஷம்தான்.
இல்ல, பாசு தான் கட்டாயப்படுத்தி கூட்டு போக வச்சாரு.
ஆ இல்லைன்னா மட்டும் நான் விட்டுருவேனா? நான் கட்டிக்க போற புருஷனோட ஊர் சுத்தி பாக்குறதுக்கு மத்தவங்களோட அனுமதி தேவையா என்ன? ஒரு இளநி வாங்கி ரெண்டு ஸ்ட்ரா போட்டு குடிக்கிற அளவுக்கு என் மாமா வந்துட்டாரு.
இதுக்கு மேல என்ன வேணும்? அதான் நேரா கோயிலுக்கு வந்துட்டோம். இந்தா இப்ப தலையிலயும் பூ வச்சு விட்டாரு. ஆண்டவனை பார்த்து சீக்கிரமா எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருன்னு கால்ல விழுந்து எந்திரிக்க போறேன். வரோம்க்கா. வா மாமா வா.
காஃபி ரொம்ப பிரமாதமா இருக்கு.
ஓ,
அதே மாதிரி எங்க வீட்டு பொண்ணுக்கும் பிரமாதமான ஒரு மாப்பிள்ளைய காட்டுங்க.
காஃபியை முழுசா குடிச்சிட்டு காட்டட்டுமா இல்ல இப்பவே காட்டட்டுமா?
ஐயோ,
ஒன்றும் அவசரம் இல்லை. வேணா இன்னொரு காஃபி கூட கொண்டு வர சொல்கிறேன். அதையும் குடிச்சிட்டு நிதானமாக காட்டினா போதும்.
ஆ.
இந்த மாதிரி எங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதுன்னு முடிவானதும் இவர் சைட்ல, என் வீட்ல, எல்லா சைட்லயும் மாப்பிள்ளையை தேடி பார்த்தோம். ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. வயசு வித்தியாசம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதான் தரகர் மூலமாவே தேடலான்னு உங்களை வர சொன்னோம்.
நேத்து நீங்க அனுப்புன பொண்ணு போட்டோ பயோடேட்டாவை பார்த்த உடனே எல்லா விதத்துலயும் பொருத்தமா இருக்கிற மாப்பிள்ளைகளை ஃபோல்டர்ல போட்டு வச்சுட்டேன்.
என்னப்பா போட்டோவை கேட்டா கம்ப்யூட்டர் போட்டியை திறக்கறாரு?
கம்ப்யூட்டர் போட்டியில் தான் எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்காரு.
ஓ
ஆ ஆ இவர்தான். இந்த பையன் ரொம்ப நல்ல பையன். அமெரிக்கால வேலை பார்க்கறான். மண்மனம் மாறாத குணம்.
சரி, வேற ஃபோட்டோ காட்டுங்க பார்க்கலாம்.
ஆ இந்த மாப்பிள்ள அமெரிக்கா கிடையாது, இந்தியா தான்.
ஆ
டெல்லி எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்காரு.
ஓ
பார்க்க சுமாராதான் இருக்காரு.
வேற காட்டுங்களேன்.
ம்
இவர் யாரு?
பையன் தஞ்சாவூர்.
ஆ
இவரு சொந்தமா விவசாயம் பண்றாரு.
ஓ,
பிஎஸ்சி அக்ரி படிச்சிருக்காரு. நாற்பது ஏக்கர்ல நஞ்ச பூமி இருக்கு.
ம்.
இல்ல இல்ல, அடுத்தது பாருங்க.
வேற காட்டுங்களேன்.
ஆ இந்த பையன் கோயம்புத்தூர்ல மில்லு வச்சிருக்காரு. மொத்தம் அஞ்சு மில்லு இருக்கு.
ம்,
ஆ
ஆ இருங்க இருங்க இருங்க, அவரை காட்டுங்க.
ம் ம்
அவரு
இந்த பையன் பேரு கிருஷ்ணமூர்த்தி, சொந்த ஊர் கோயம்புத்தூர்.
ஆ ஓ
பெங்களூர்ல ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாரு. சீக்கிரமா அமெரிக்கா போயிடுவாரு.
அண்ணி நல்லா இருக்கார்ல?
அப்படியா, நல்லா இருக்கார்ல?
ஆ நல்லா இருக்காரு.
ஆ
நம்ம ஐஸ்வர்யாக்கு பொருத்தமா தான் இருப்பான் பையன்.
ஆ
என்னங்க, நமக்கு பிடிச்சா போதாது, ஐஸ்வர்யாக்கும் பிடிக்கணும்ல.
அவ மட்டும் என்ன பிடிக்கலன்னா சொல்லிட போறா? கண்டிப்பா அவளுக்கும் பிடிக்கும். அவ வீட்ல தானே இருக்கா. நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன். அவளும் எதுக்கும் மாப்பிள்ளை போட்டோ ஒரு வாட்டி பார்த்துட்டோம். ம், நான் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி.
ம்
எனக்கு பையனையும் பையன் ஃபேமிலியையும் பர்சனலா ரொம்ப நல்லா தெரியும்.
ஓ
ரொம்ப பாரம்பரியமான குடும்பம். பையனோட அப்பா கலெக்டர், இன்னும் சர்வீஸ்ல தான் இருக்காரு.
ஆ
இது உங்க குடும்பத்துக்கு ஏத்த சம்பந்தமா இருக்கும்.
அதுதான் எங்களுக்கு வேணும்.
அம்மா, என்ன கூப்பிட்டீங்களா?
ஆ
என்ன விஷயம்?
என்னடி அவகிட்ட விஷயத்த சொல்லையா அண்ணி?
அவகிட்ட எதுக்கு சொல்லணும்? நீங்கெல்லாம் ஏதோ சொல்லுவீங்களே, என்னது ஆ சர்ப்ரைஸா? அப்படி இருக்கட்டும்னு சொல்லாம கூட்டிட்டு வந்தேன்.
அது ஒன்றும் இல்லைம்மா, தரகர் சில மாப்பிள்ளைங்கள்லாம் காமிச்சாரு, நாங்களும் சில இதெல்லாம் பார்த்தோம். அதில் ஒன்றே ஒன்று மட்டும் சூஸ் பண்ணி வச்சுருக்கோம். எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, உனக்கும் பிடிச்சிருந்தா சொல்லு, மற்ற விஷயங்கள்லாம் பேசிடலாம்.
என்னங்க நீங்க மொட்டையா போட்டோ போட்டோனா அவளுக்கு என்னன்னு புரியும்? ஏ ஐஷு, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம். அதுக்காக தான் தரகர் வந்திருக்காரு. அவரும் நிறைய மாப்பிள்ளை போட்டோ காட்டினாரு. எங்களுக்கு இந்த சம்பந்தம் பிடிச்சிருக்கு, உனக்கும் பிடிச்சிருக்கான்னு பாரு, அதுபடி பேசி முடிச்சிடலாம்.
ஐஷு, வெக்கப்படாம அந்த போட்டோவை பாரு.
அம்மா, இங்க பார்க்க உனக்கு கூச்சம்னா போட்டோவை உன் போனுக்கு அனுப்புறேன். உன் ரூம்ல உட்காந்து பொறுமையா பார்த்து சொல்லு.
எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம்.
என்னடி என்ன, ஏன் கல்யாணம் வேண்டாங்கிற?
நான் ஃபேஷன் டெக்னாலஜி பிஜி பண்ண போறேன். அதுக்கு ரெண்டு வருஷம். அதனால இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் பண்றேன்னு உங்க டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். தரகரை அனுப்பிடுங்க.
ஐஷு,
இப்போ எல்லார் வீட்லயும் பொண்ணுங்க இப்படித்தான். அதுவும் இல்லாம இப்படி திடீர்னு வர சொல்லி பையன் போட்டோவை பாருன்னு சொன்னோன்னே குழந்தை பதறி போயிடுச்சு. நீங்க தனியா கூட்டிட்டு போய் பக்குவமா எடுத்து சொல்லுங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ம்
அப்போ வரேம்மா, வரேங்க.
ஆ வாங்க.
சரி.
உன் படிப்பு, உன் அந்தஸ்து, உன் அறிவு, இதுக்கு எந்த வகையிலையும் சின்ன தம்பி பொருத்தமா இருப்பானா? அவனை பரிதாபமா பார்க்குற பச்சாதாப உணர்ச்சி மத்தபடி காதல்னு சொல்றது எந்த விதத்துல நியாயப்படும்?
அந்த ஒத்த வார்த்தைய சொல்லி தொலையேண்டா. இந்த சிக்கல்லாம் இல்லாம நம்ம ஒன்னா சேர்ந்து வாழலாம்.
ஐஷு.
அம்மா சொல்லுங்கம்மா.
ம், கல்யாணமே வேண்டான்னு சொல்றதுக்கும் இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு ஐஷு.
மா,
உன் பேச்சே ஒரு மாதிரியா தான் இருக்கு.
ஏமா இப்படி பேசுறீங்க? என் மனசுல இருக்கிற விருப்பத்தை ஓப்பனா உங்ககிட்ட சொல்றது கூட எனக்கு உரிமை இல்லையா?
மனசுல இருக்கிற விருப்பமா? என்னடி சொல்ற?
அது மேற்கொண்டு படிக்கிற விருப்பத்தை சொன்னேன்.
ம் ஐஷு, பொண்ணுங்க படிக்கணும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம கம்பெனிய நடத்துற அளவுக்கு, அதை லீட் பண்ணி நடத்துற அளவுக்கு உனக்கு நாலேஜும் இருக்கு. அந்த அளவுக்கு நீ படிக்கவும் படிச்சிருக்க. இதுக்கு மேல நீ என்ன படிக்க வேண்டியிருக்கு எனக்கு புரியல.
என்னம்மா நீங்களே இப்படி பேசலாமா? படிக்கிறதுக்கு ஏதாவது உச்சவரம்பு இருக்கா என்ன? இருக்கிறத நடத்துறதுக்கு இது போதும். ஆனா அடுத்தது அடுத்ததுன்னு கண்டுபிடிச்சு மேல மேல போறதுக்கு நிறைய தேவைப்படுமா? அதுக்கு நான் படிக்கணும்.
படிப்பு தான் உனக்கு கல்யாணத்துக்கு தடைன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நீ அதை தொடரலாமே, சரி பண்ணிடலாமே. இல்ல கல்யாணம்னாலே அடிமை வாழ்க்கை, கல்யாணம் பண்ணிட்டா லைஃபே முடிஞ்சு போச்சு, இந்த மாதிரி ஏதாவது எண்ணம் இருந்ததுன்னா அத சொல்லு. ஏன்னா இப்பெல்லாம் டீனேஜர்ஸ் அந்த மாதிரி பேசுறது மட்டும் இல்லாம கூட இருக்கிறவங்களையும் பிரெயின் வாஷ் பண்றாங்க.
மா, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுமா. முழுக்க முழுக்க படிப்புக்கான சிந்தனை தான் ஓடுது.
ஐஸ்வர்யா,
அப்பா.
அமெரிக்க மாப்பிள்ள, பெண்களுக்கான சுதந்திரம் கண்டிப்பா இருக்கும். முன்னாலே பேசிடுவோம். கல்யாணத்துக்கு அப்புறமும் எங்க பொண்ணு படிப்பை கண்டினியூ பண்ணுவான்னு சொல்லிடுவோம்.
ஆமா, அப்பா சொல்றது கரெக்டு தான் ஐஷு.
பா, எனக்கு படிக்கணும்பா.
இதுக்கு மேல நீயாச்சு உங்க அம்மாவாச்சு.
என்னடி, யாரையாவது லவ் பண்றியா?